அவையோரை வணங்கி ஜூத இனம் தன் வரலாற்றை எழுதுவதற்கு முன்பாக பத்து நூற்றாண்டுகள் கடந்திருந்தது. ஆபிரகாமிலே ஆரம்பிக்கின்ற வரலாறு சுமார் ஆயிரம் ஆயிரத்தி நூறு வருடங்கள் கழிந்ததன் பிற்பாடு ஆவணப்படுத்தப்பட்டது. அந்த வகையிலே நாற்பது ஐம்பது அரை நூற்றாண்டு அரை நூற்றாண்டு கடப்பதற்கு முன்பாக இந்த முயற்சியை நாம் ஆரம்பித்திருப்பதிலே நமக்கு திருப்தி. அடியெடுத்து கொடுக்கின்ற அன்புராசா அடிகளாருக்கும் அப்படி ஒரு நிகழ்வை நேர்த்தியாக ஒழுங்கமைத்து முன்னெடுத்திருக்கின்ற முருங்கன் பங்கு தந்தை பங்கு சமூகத்தாருக்கும் உடன் உழைத்தவர்களுக்கும் நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். MANNAR சதோச முல்லைத்தீவு கருநாட்டுக்கேணி கொக்கிளாய் பகுதிகளிலே இப்படி ஈழமண்ணின் பல பாகங்களிலும் புதைகுழிகள் தென்படுகின்றன, அடையாளம் காணப்படுகின்றன, தோண்டி மூடப்படுகின்றன, தரப்பார்களால் அடைக்கப்படுகின்றன. ஆனால் இன்றைக்கு வெளிவருகின்ற இந்த எண்பத்தி நாலு எண்பத்தைந்து MANNAR படுகொலைகள் சொல்வதென்ன என்கின்ற நூல் நூலகங்களிலே புத்தக அலுமாரிகளிலே புதைக்கப்படாமல் வெளிப்படுத்துகின்ற ஒரு முதல் வெளிச்சமாக நம்மை, நமது வரலாற்றை நமக்காக நமது பிரதிநிதிகளாக இந்த தேசத்தினுடைய முகவரிகளாக ஒடுக்கப்பட்டவர்களை நாம் நினைவு கூறுகின்றோம், அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்றோம். வேதசாட்சியினுடைய இரத்தம் விசுவாசத்தினுடைய வித்து என்பது போல கொல்லப்பட்டவர்களின் சிந்தப்பட்ட இரத்தம் நமது இன இருப்பினுடைய வித்தாக இருக்கின்றது. தீமையாக இருந்தாலும் இப்படுகொலைகள், இவ் அழிப்பினுடைய தாக்கத்திற்குட்பட்ட இவ்வான்மாக்கள், இத்தமிழர்கள், இம்மக்கள் நம்மை, நமது இனத்தை, நமது மொழியை, கலையை, பண்பாட்டை, கலாசாரத்தை இன்னும் உறுதிப்படுத்துவதற்கு இன்று வரைக்கும் ஓர்மத்தோடு நாம் எழுந்து நிற்பதற்கு நமக்கு உரமூட்டி இருக்கின்றன. அந்த வகையிலே இவர்கள் நம்மை தாங்குகின்ற தூண்களாக, நமது இனத்தினுடைய அத்திவாரத்தின் ஒரு பகுதியாக எழுந்து நிற்கிறார்கள். மறந்துவிடப்படாமல் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள், மானசீகமாக மதிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்களுடைய இரத்தத்தால் நாம் உறுதி பெறுகின்றோம். அவர்களுடைய சாட்சியத்தால், பங்களிப்பால் நாம் நிலைநிறுத்தப்படுகின்றோம். அந்த வகையிலே இந்நிகழ்வு தொடர்ந்து முன்னெடுக்கப்பட, ஆவணப்படுத்தப்பட, ஆவணப்படுத்தப்படுகின்றவை தலைமுறை தலைமுறைக்கும் கடத்தப்பட ஆசிக்கின்றோம். இவ்வாறான முயற்சியிலே முன்னெடுப்பிலே உழைக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வான்மாக்கள் இறை அமைதியில் நித்தியத்திற்கும் இளைப்பாறுவனவாக.